உண்பதற்கு முன் நன்றி சொல்கின்றேனா? Praise the Lord. இயேசு அப்பங்களை எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி அமர்ந்திருந்தோருக்கு கொடுத்தார். அவ்வாறே மீன்களையும் பகிர்ந்தளித்தார். அவர்களுக்கு வேண்டிய மட்டும் கிடைத்தது. யோவான் எழுதிய நற்செய்தி ஆறாவது அதிகாரம் பதினொன்றாவது இறைவார்த்தை. இது இயேசு செய்த மிகப்பெரிய அற்புதம் என்பதை நாம் அனைவரும் அறிவோம். ஆனால் அன்பானவர்களே, இந்த பகுதியில் ஆண்டவர் நமக்கு மிக அருமையான பாடம் ஒன்றை கற்பிக்கின்றார். ஆம், நாம் அனைவரும் இப்பகுதியை வாசிக்கும் பொழுது இயேசு ஐந்து அப்பங்கள் மற்றும் இரண்டு மீன்களை ஆசீர்வதித்த ஐயாயிரம் பேருக்கும் மேலான ஆண்களும் கணக்கிலடங்கா பெண்களும் பிள்ளைகளும் வயிறார சாப்பிடச் செய்ததை அறிகிறோம். ஆம், ஐந்து அப்பங்களும் இரண்டு மீன்களும் பலுகி பெருகியதன் ரகசியத்தை இதன் மூலம் அறிவிப்பதை நாம் தியானிக்கும் பொழுது அறிய முடிகின்றது. இயேசு அப்பங்களை, அதாவது உணவை கையில் எடுத்து தன் அப்பாவிற்கு நன்றி கூறினார். அதனால் அதிசயத்தக்க வகையில் அது பலுகி பெருகிற்று. அனைவரும் காண ஒரு அற்புதம் நிகழ்ந்தது. அவர்களுக்கு வேண்டிய மட்டும் கிடைத்தது. அதாவது அங்கு குறைவிற்கு இடமில்லை. அனைவரும் திருப்தியாக சாப்பிட்டார்கள். பனிரெண்டு கூடைகள் மீதமும் எடுத்தார்கள். அன்பானவர்களே, இந்நிகழ்வை ஒரு அற்புதமாக மட்டும் பார்க்காமல் ஒரு பாடமாக நாம் பார்க்க வேண்டும் என ஆண்டவர் விரும்புகின்றார். நாம் எதற்காக வேலை செய்கின்றோம், உழைக்கின்றோம்? முக்கியமாக சாப்பிடுவதற்காக தானே. அந்த உணவு ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்றால் நாம் அதை கொடுத்த ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். எவ்வாறு வானிலிருந்து மன்னாவையும் காடைகளையும் அனுப்பி இஸ்ரவேல் மக்களுக்கு உணவளித்தாரோ, அதே போல் ஆண்டவர் வெகு எளிதாக வானிலிருந்து அப்பங்களை வரவழைத்து அங்கிருந்த மக்களுக்கு கொடுத்திருக்கலாம். அவர்களும் வயிறார சாப்பிட்டு விட்டு சிறிது நாட்கள் கழித்து அதை மறந்து போயிருக்கலாம். அவர்களுக்கு மட்டும் அல்ல, பின்வரும் சந்ததியருக்கும் அது ஒரு பாடமாக அமைய வேண்டும் என்பதற்காக தான் இயேசு அந்த அப்பங்களை கையில் எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தினார். நன்றி என்று சொன்னவுடன் அவை பலுகி பெருக ஆரம்பித்து விட்டன என்று நாம் பார்க்கின்றோம். இதுதான் அன்பானவர்களை ஆண்டவர் நமக்கு கற்றுத்தரும் பாடம். இதையே தான் தான் கற்றுக் கொடுத்த ஜெபத்திலும் எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் என வலியுறுத்துகிறார். ஆம், நாம் ஒவ்வொருவரும் உணவு உண்ணும் முன் அந்த உணவை கொடுத்த ஆண்டவருக்கு இயேசுவை போல் நன்றி கூறுகின்றோமா? அப்படி கூறினோம் என்றால் எவ்வாறு நம் உணவானது பலுகி பெருகாமல் போகும்? அதாவது அவ்வுணவிற்கான வருமானம் எப்படி பெருகாமல் போகும்? இயேசு முன் மாதிரியாக நமக்கு செய்து காட்டிய இந்த காரியத்தை அவருடைய சீடர்கள் என்று சொல்லும் கிறிஸ்தவர்கள் எத்தனை பேர் ஃபாலோ பண்ணுகிறார்கள்? நம் பொருளாதாரம் மேம்படாமல் இருப்பதற்குரிய காரணங்களில் இதுவும் ஒன்று. நம் இதயத்தை ஓய்வின்றி துடிக்க வைத்து நமக்கு வாழ்வு தரும் நம் ஆண்டவருக்கு ஏன் நாம் ஓய்வின்றி ஒவ்வொரு முறையும் உணவு உண்ணும் பொழுது நன்றி சொல்லக்கூடாது?
எத்தனையோ பேர் ஒருவேளை உணவில்லாமல் அல்லல் படும் பொழுது நமக்கு மூன்று வேளையும் உணவளித்து கொண்டிருக்கக்கூடிய நம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தும் பொழுது அதை பலுகி பெருகச் செய்ய அவர் உண்மையுள்ளவராய் இருக்கின்றாரே. ஒரு நீண்ட ஜெபம் செய்ய வேண்டியதில்லை, அதை ஆண்டவர் விரும்புவதே கிடையாது. உணவு அருந்தும் முன், இறைவா நீர் கொடுத்த இந்த உணவிற்காக நன்றி, இதை ஆசிர்வதியும் என்று சொன்னாலே போதும், ஆண்டவர் மிகுந்த மகிழ்ச்சி அடைவார். லூக்கா பதினேழு பத்தொன்பது. ஆம் அன்பானவர்களை, ஒவ்வொரு முறையும் நாம் உணவு அருந்துவதற்கு முன் இந்த நான்கு அல்லது ஐந்து வார்த்தைகளை நன்றி உணர்வோடு சொல்லும் பொழுது இதை பார்த்து கொண்டிருக்கும் நம் பிள்ளைகளின் மனதில் ஆண்டவர் அனைத்தையும் கொடுக்க வல்லவர் என்ற எண்ணம் எவ்வளவு அழகாக விதைக்கப்படுகின்றது. ஆண்டவர் என்ற அந்த விதை மட்டும் அவர்களில் வளர்ந்து விட்டால் எவ்வளவு பெரிய மரமாக பின்வரும் சந்ததியையே ஆசீர்வதிப்பதாக அது அமைந்துவிடும். வெளியிடங்களிலும் இறைவா இந்த உணவிற்காக நன்றி என்று கண்களை மூடி உணவின் மேல் கரங்களை வைத்து ஜெபிக்கும் பொழுது நம் மனதில் சொல்லும் காரியத்தை யாராலும் தடுக்க முடியாது. ஆனால் ஒரு அருமையான இன்னொரு காரியம் அங்கு நிகழ்கின்றது. ஆம், எங்களது ஆண்டவர் பெரியவர், அவர் எங்களை போஷிப்பவர் என்று உலகிற்கு நாம் செய்கைகளின் மூலம் சொல்லும் பொழுது நாம் ஆண்டவரின் ஊழியக்காரர்களாக மாறிவிடுகின்றோம். அப்பொழுது நமக்குரிய ஊதியத்தை நம் எஜமான் கொடுக்காமல் இருப்பாரா என்ன? அது மட்டுமல்லாமல் உணவின் மூலமாக வரக்கூடிய எந்த தீமையும் நமக்கு ஏற்பட போவதில்லை. ஏனென்றால் நம் நன்றி உணர்வினால் மகிழ்ந்திருக்கும் நம் ஆண்டவர் உணவை ஆசிர்வதிப்பதினால். ஆகவே எதை மறைக்கின்றோமோ இல்லையோ, ஒவ்வொரு முறை உணவு உண்ணும் முன் அரை செகண்ட் ஆண்டவருக்கு நன்றி கூறிவிட்டு உணவு உண்போம். அதிகமான ஆசிகளை ஆண்டவரிடமிருந்து பெற்றுக்கொள்வோம். ஜெபம் செய்வோம். பெருக்கத்தின் ஆண்டவரே, ஒவ்வொரு முறையும் உமக்கு நன்றி செலுத்திவிட்டு உணவு உண்ணும் வழ பழக்கத்தை நான் விட்டு விடாதிருக்க எனக்கு கிருபை புரியும். ஆமேன்.